திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் மாவட்ட பொதுக்குழு கூட்டமானது திருவள்ளூரில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தமிழகத்தில் முஸ்லிம்களுக்கான கல்வி வேலைவாய்ப்பில் 3.5 விழுக்காடு முத்தமிழ் அறிஞர் கலைஞரால் வழங்கப்பட்டு நடைமுறையில் இருந்து வருவதாகவும், இதனை மக்களின் எண்ணிக்கை அடிப்படையில் 7% அதிகரித்து தர வேண்டும் எனவும், தமிழகம் முழுவதும் முஸ்லிம் சிறுபான்மையினர் வசிக்கும் பகுதிகளில் அவர்களின் பிரதிநிதித்துவத்தை சிதைக்கக்கூடிய வகையில் கடந்த ஆட்சி காலங்களில் மறுவரையறை செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக ஆம்பூர் 18 வார்டுகளில் வெற்றி பெற்று வந்த நிலையில் அதை 12ஆக குறைக்கப்பட்டுள்ளது. முஸ்லிம் வசிக்கும் பகுதிகளாக மாற்றப்பட்டுள்ளதாகவும் இவற்றை சரி செய்ய வேண்டும். இதேபோல் சச்சார் குழு சொல்லியுள்ள குற்றச்சாட்டு அடிப்படையிலேயே தமிழ்நாடு முழுவதும் பல ஊர்களில் ஊராட்சிகளை ரிசர்வ் தொகுதிகளாக அறிவித்துள்ளார்கள். ரிசர்வ் பகுதிகளாக அறிவிக்க வாய்ப்புள்ள பகுதிகளை விட்டுவிட்டு முஸ்லிம்களின் சிதைக்கும் நோக்கத்தில் அவை நிகழ்ந்துள்ளதாகவும், இவற்றையெல்லாம் சரி செய்து திராவிட மாடலை பறைசாற்றக்கூடிய திராவிட அரசு உள்ளாட்சி பிரதிநிதித்துவத்தை நிலைநாட்ட வேண்டும். திருச்சியில் நடைபெற்ற இளைஞரணி செயற்குழுவில் தமிழகத்தில் போதை நடமாட்டம் அதிகரித்து இருப்பது, அது இழந்ததன் வாழ்வை சீரழிப்பதையும் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறேன். அதை அரசாங்கம் மட்டுமே முழுமையாக ஒழிக்க முடியாது. அதை மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்வதும் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதும் நம் கடமை என இளைஞரணி சார்பில் தமிழகம் முழுவதும் 100 இடங்களில் மாபெரும் 2 சக்கர பேரணி போதை ஒழிப்பு வலியுறுத்தி நடத்தப்படும் மனிதநேய மக்கள் கட்சி மாநில பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினருமான அப்துல் சமத் பேட்டியில் தெரிவித்துள்ளார்.